മനുജനായി ഭൂവിൽ അവതരിച്ചു, മഹിയിൽ ജീവൻ ബലി കഴിച്ചു. തിരുനിണവും ദിവ്യഭോജ്യവുമായി ഈ ഉലകത്തിൻ ജീവനായി വഴിയും സത്യവുമായവനേ, നിൻ തിരുനാമം വാഴ്ത്തുന്നു.
ஆண்டவரும் உலக இரட்சகரும் உன்னத மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் காலை வாழ்த்துக்கள். இன்றைய வாழ்வு தரும் உணவு என்னும் நிகழ்ச்சியிலே சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 46இலிருந்து 50 முடிய உள்ள வேத பகுதிகளை வாசிப்பதை கவனிப்போம். தேவனிடத்திலிருந்து வந்தவரே தவிர வேறு ஒருவரும் பிதாவை கண்டதில்லை. இவரே பிதாவை கண்டவர். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஜீவ அப்பம் நானே. உங்கள் பிதாக்கள் வனாந்திரத்திலே மன்னாவை புசித்திருந்தும் மரித்தார்கள். இதிலே புசிக்கிறவன் மரியாமலும் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. ஆமேன். நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, எங்களை வாழ வைக்க இந்த உலகத்திற்கு மனிதனாக அவதரித்து வந்த இரட்சகரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். பிதாவிடத்தில் வந்தவரே, எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே, ஜீவ அப்பமாகிய கிறிஸ்துவே, இந்த காலை மன்னாவாகிய இந்த உணவை கேட்ட பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஆத்துமாவிலே பலனடைந்து சோர்ந்து போகிறவனுக்கு சத்துவத்தையும் பலனையும் பெருக பண்ணுகிற என் தேவனாகிய கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீரா. இன்றைக்கு ஏதோ ஒரு நம்பிக்கையை, அவர்கள் எதிர்பார்ப்பை கர்த்தர் நீர் அவர்களுக்கு தந்தருளுவீராக. தகப்பனே, நீண்ட நாட்களாய் உம்முடைய சமூகத்துல காத்திருந்து எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா, என்னுடைய பலவீனங்கள் மாறாதா என்று ஏங்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு ஜீவ அப்பமாக நீர் அவர்களுக்கு பலத்தை கொடுக்கிற மன்னாவாக அவர்களுக்கு உம்மை இன்றைக்கு வெளிப்படுத்துவீராக. அவர்களுடைய கண்ணீர் இன்றைக்கு ஆனந்த களிப்பாய் மாறட்டும் ராஜாவே. அற்புதங்களை செய்வீராக. உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நாமத்தையும் உம்முடைய வார்த்தையும் நம்பியிருக்கிறார்கள். கர்த்தர் சொன்னால் யாவையும் எனக்கு செய்து முடிப்பார் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு உண்டு. அந்த நம்பிக்கை வீண் போகாதபடி அவர்களை ஆசீர்வதிப்பீராக, வழி நடத்துவீராக, துணை நிற்பீராக. போக்கிலும் வரத்திலும் உம்முடைய தயவு அவர்களோடு கூட இருக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த குடும்பங்களை எல்லாம் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறப்பா. நிச்சயமா என் தேவன் இந்த பிள்ளைகளை உயர்த்தி அவர்களை மகிழ பண்ணுகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.